ஓம்நமசிவாய. வணக்கம் மக்களே. இன்னைக்கு சனி பிரதோஷம். நாம் இன்னைக்கு எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு தங்காதலி அம்பாள் உடனுறை ஸ்ரீ வாசீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து ஐம்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலையும் திருவள்ளூர்லேருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற திருப்பாச்சூரில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் மன்னர் ராஜராஜ சோழனால் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டிய பழமை வாய்ந்த கோவில். நம்ம ஊரில் இப்படி ஒரு கோவிலான்னு பார்த்த உடனே ஒரே ஆச்சரியம். மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி வெங்கடாச்சலபதி அவரோட கல்யாணத்துக்கு குபேரர்கிட்ட இருந்து வாங்கின கடனை இங்கே இருக்கிற பதினோரு விநாயகர் சபையை வணங்கி தான் அந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியே வந்தார்னு சொல்லப்படுது. அந்த பதினோரு விநாயகர் சபை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பெருமாள் வினை தீர்த்த ஈஸ்வரரும் காட்சி அளிக்கிறாங்க. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் இங்கே இருக்கிற விநாயகர் சபையை வணங்கினா நம்முடைய கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம்னு சொல்லப்படுது. அது மட்டும் அல்லாமல் இந்த கோவிலில் சிவசூரியன், சப்த கன்னிகைகள், ஐயப்பன், வீரபத்ரர், நடராஜர், பைரவர் பைரவர் இங்கே ஸ்வர்ண பைரவராக காட்சி அளிக்கிறார். இவங்கள தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது இடதுபுறமா ஒரு பழமை வாய்ந்த நூறு கால் மண்டபமும் இருக்கு. அங்க இரட்டை காளியம்மன் இருக்காங்க. அவங்க தரிசனம் பண்ணிட்டு உள்ள போனோம்னா குபேரேஸ்வரர் அங்க தனியாக காட்சி அளிக்கிறார். இருநூற்றி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவன் ஸ்தலங்கள்ல இந்த கோவிலும் ஒன்று. கோவில் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழுலேருந்து பன்னெண்டும், மாலையில் நாலுலேருந்து எட்டு வரை. நீங்களும் சென்னையில் இருந்தீங்கன்னா இல்லை இந்த வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து வாசீஸ்வரோட அருளை பெறுமாறு கேட்டுக்கிறேன். பலரும் அறியாத பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் இதுவும் ஒன்று. இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவில் உங்கள் ஊர்லேயும் இருக்குது. இந்த மாதிரி பதினோரு விநாயகர் சபை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நன்றி மக்களே.